பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். Learn Islam Online Course அதனுடைய மூன்றாவது தலைப்பு அகீதா. அகீதா அப்படின்னு சொன்னா கொள்கை. நம்ம ஏற்கனவே அதை நம்ம பார்த்திருக்கோம். கொள்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்மள்ட்ட கொள்கைங்கிறது பிடிப்போட இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நம்மள்ட்ட இஸ்லாத்தின்படி முழுமையா ஃபாலோ பண்ண முடியும். ஸோ கொள்கையில எப்போ பலகீனம் இருக்குமோ அப்போ எதன் மீது நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையில குறைவு ஏற்படும், ஒரு பலகீனம் ஏற்படும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதலாவதாக சஹாபாக்கள்கிட்ட உள்ளத்தில் பாடுபட்டார்கள். உள்ளம் சரியாகிறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உழைப்பு செஞ்சாங்க, பாடுபட்டாங்க. எது வரைக்கும் மனிதனுடைய உள்ளம் சரியாகாதோ அது வரைக்கும் எந்த விதமான அமல்களும் செயல்களும் சரியாகாது. வேர் எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அந்த அளவுக்கு தான் ஸ்டெம் அப்படிங்கிற அந்த தண்டு, ஒரு மரத்தினுடைய தண்டு ஸ்ட்ராங்கா இருக்கும். வேர் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா தண்டு ஸ்ட்ராங்கா இருக்காது. தண்டு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு சொன்னா அதனுடைய கிளைகள் செழிப்பா இருக்காது, இலைகள் வராது, பழம் வராது. அந்த மரத்தை நோக்கி பறவைகளும் பட்சிகளும் மனிதர்களும் எக்காரணம் கொண்டு வரமாட்டாங்க. ஸோ வேருங்கிறது அவசியம். இஸ்லாத்துல வேர் அப்படிங்கிறது அகீதா. அகீதா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமோ, கொள்கை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நாம தீனை ஃபாலோ பண்ணி வாழ முடியும். ஸோ அந்த அடிப்படையில ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா Malayika. நேத்து வந்து அல்லாஹ் மேல ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி. ரெண்டாவது மலக்குமார்கள் மேல நம்முடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மலக்குமார்கள் மலாயிகான்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல ஏஞ்சல்ஸ் அப்படின்னும், அதே போல தமிழ்ல வந்துட்டு அதுக்கு வானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் தான் வானவர்கள். மலக்குமார்கள் அப்படிங்கிறத ஹொலிகத், அவங்க வந்துட்டு பின் நூர், நூறினால் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். மேலும் அல்லாஹுடைய சிறப்புக்குரிய படைப்புகள் இவங்க. இவர்கள் பாவங்களை விட்டும் பரிசுத்தமானவர்கள். இரவு பகலாக அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்கள் வானவர்கள். எந்த வேலையை செய்யும்படி அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறானோ அந்த வேலையை மட்டும் செய்து கொண்டே இருப்பாங்க. எப்போதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே மாட்டார்கள். எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சூரத்து தஹ்ரீம்ல 66வது சூறால 6வது ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். இந்த இடத்துல தான் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அந்த மலக்குமார்கள் லா யஅஸூன அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. மா அமரஹும், என்ன கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டார்கள். வ யஃஅலூன, அவர்கள் செய்வார்கள். மா யுமரூன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கட்டளைகளை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ அந்த கட்டளைகளை அப்படியே நிறைவேற்றுவாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான்.
அது மட்டுமல்ல, வானவர்கள் இருக்காங்களே, இவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அடுத்த ஒரு ஜெண்டரை நம்ம யோசிக்க கூடாது. அவங்களுக்கு பசியும் இல்லை, தாகமும் கிடையாது. அவங்களுடைய உணவு அப்படிங்கிறது தஸ்பீஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்யறது தான், அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவது தான் அவர்களுடைய உணவு அப்படிங்கிறது. அவனுடைய கட்டளைகளை செய்யற நிறைவேற்றுறது தான் அவருடைய உணவு. அவங்க வந்து அல்லாஹ்வை வழிபடுவதில் ஒரு காலும் சலிப்படைய மாட்டார்கள். வணக்கங்களை கொண்டு பெருமை கொள்ள மாட்டார்கள். கிபுரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வராது. பெருமை நம்ம பொதுவா மனிதனுக்கு இபாதத் செய்யும் போது என்ன ஆயிடும்னு சொன்னா, நம்ம நிறைய இபாதத் செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை, ஒரு மமதை உண்டாயிரும். ஒரு ஹெட் வெயிட்னு சொல்றோம்ல, அது வந்து பொதுவா மனிதனுக்கு உருவாயிரும். ஆனா மலக்குமார்களுக்கு அப்படி இல்லை. எந்நேரமும் சதா அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்பாங்க. ஆனா அந்த வணக்கம் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு காலம் <clears throat> எதை ஏற்படுத்தாது, பெருமையை, தக்கப்புர்னு சொல்லுவாங்க, அந்த பெருமையை அது வந்து ஏற்படுத்தாது. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு தனது உருவங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தியை வந்து மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கு. உருவங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி. சில சந்தர்ப்பத்துல அவங்க மனிதனுடைய தோற்றத்திலும், வேற சில சந்தர்ப்பங்களை பல்வேறு தோற்றங்களிலும் அவங்க வந்து வருவாங்க. வானங்கள் பூமிகளுடைய எல்லா பொறுப்புகளும் அவர்களிடம் தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அவங்களுடைய கவுண்டிங் என்ன அப்படின்னா, கவுண்டிங் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அவங்களுடைய கவுண்டிங் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அல்லாஹ்வை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அவங்களுடைய எண்ணிக்கையை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, உம்மது இரட்சகனின் பட்டாளங்களை லா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, சூரா முத்தஸிர்ல வரக்கூடிய 31வது ஆயத். அல்லாஹ்வுடைய அவங்களுடைய பட்டாளங்கள் எத்தனை பேர், அவங்களுடைய கவுண்டிங் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ரப்புக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேற யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த முழு எத்தனை எத்தனை அல்லாஹ் மலக்குமார்களை படைச்சிருக்கிறானோ அதுல முக்கியமான 4 பேர் யாரு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், அக்ரப், அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அப்படின்னா உறவால் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிற அல்ல, பொறுப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். நம்பர் 1 வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த 4 பேரு அல்லாஹ் தஆலா முக்கியமான 4 முக்கியமான பொறுப்புகளை இந்த 4 பேருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னா யாரு? அவங்க அல்லாஹ்வுடைய சட்டங்களையும் வேதங்களையும் தூதுகளையும், அதாவது is the messenger between Allah to the messenger, அதாவது அல்லாவிற்கும் அல்லாஹ் யார தூதராக தேர்ந்தெடுத்தானோ அவங்களுக்கும் மத்தியில அந்த மெசேஜை கொண்டு வந்து தூதர்கள்ட்ட சேர்க்கக்கூடிய பொறுப்பை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இது வந்து அல் பிதாயா வன் நிஹாயா அப்படிங்கிற கிதாப்லையும், அதே போல அர்பஊன் நவவியா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய கிதாபுலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஸோ எல்லாமே ஆத்தென்டிக்கான ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் தான். ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய சட்டங்கள், அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த சட்டங்கள் அல்லாஹ் கொண்டு வந்து, ஸோ அல்லாவிடமிருந்து அந்த கட்டளைகளை தூதர் வரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையது. இரண்டாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவங்க யாரு அப்படின்னா சகல படைப்புகளுக்கும் இரணம் மற்றும் மழையை கொண்டு வரக்கூடிய பணியை செய்யறாங்க. அதாவது இதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் சில இதை பத்தி உள்ள சில விவரத்தை சொல்றேன். இவங்க வந்து அந்த உணவு அதே போல மழையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு. இவர்களுக்கு கீழே எண்ணிலடங்கா வானவர்கள் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா ஒவ்வொரு அந்த கத்தருள் மத்தர், ஒவ்வொரு மழையினுடைய துளி இருக்குது, அந்த மழை துளியை கொண்டு வந்து பூமியில எங்க சேர்க்கணுங்கிறது வரைக்கும் மலக்குமார்களுடைய பொறுப்பு இருக்கிறது. ஒவ்வொரு துளியையும் கொண்டு வந்து எங்க சேர்க்கணும். சிலர் மேகங்களுடைய பொறுப்பிலையும், சிலர் காற்று, மின்னல், இடி, கடல், குளம், ஆறுகள் போன்றவற்றினுடைய பொறுப்புலையும் இருக்கிறாங்க. எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க தான் செய்யறாங்க, கட்டளைக்கு இணங்க செய்யறாங்க. இந்த விஷயமும் அல் பிதாயா வன் நிஹாயா அப்படிங்கிற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு சாபித் ரஹிமஹுல்லா அவங்க ஷுஅபுல் ஈமான் அப்படிங்கிற கிதாபுலையும் 158வது எண்ணில பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சோ இந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு இரண்டாவது மலக்கனுடைய இந்த பொறுப்பு தான் உணவு மற்றும் அந்த காற்று, மழை இதனுடைய பொறுப்பு. மூன்றாவது யாரு? இஸ்ராஃபீல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலக்கு. இவங்க யாருன்னா கியாமத்துடைய நாளில் சூர் ஊதுவாங்க. சூர் தமிழ்ல எக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். சோ அது வந்து இதுவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு இது ஷுஅபுல் ஈமான்ல அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவங்க தான் சங்கு ஊதுறது. தமிழ்ல கலோக்கியலா சொன்னா சங்கு, உலக நாளினுடைய end, the end of the world, end of universe, முழு அண்ட சராசரத்தினுடைய முடிவும் இவங்க ஊதுன பிறகு முடிஞ்சிடும். நான்காவது யாரு? இஸ்ராயில். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உயிரினங்களை, அந்த உயிரினங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய பொறுப்புல அல்லாஹ் தஆலா நியமிச்சிருக்கிறான். அவர்களுக்கு கீழாகவும் எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்யறாங்க. முஃமின்களுடைய உயிரை எடுப்பதற்கு தனி வானவர்களும், முஃமின் அல்லாதவர்களுடைய காஃபிர்களுடைய உயிரை எடுப்பதற்கு தனி வானவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த செய்தி அல் பிதாயா வன் நிஹாயாங்கிற கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல் பிதாயா வன் நிஹாயா அப்படிங்கிற கிதாபை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவங்களுடைய அவர்கள் இயற்றியதுதான் இந்த கிதாபு. தஃப்சீர்கள்லேயே ரொம்ப ரொம்ப ஆத்தன்டிக்கா ரொம்ப தரம் உயர்ந்து இருக்கிறது என்ன பொதுவா அப்படின்னா இப்னு கசீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்னு கசீர் அந்த தஃசீரை யார் எழுதுனாங்களோ அவங்க தான் இப்னு அல் பிதாயா வன் நிஹாயாங்கிற கிதாப் எழுதுனது. ஸோ அதுல பதிவு செய்ய விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள் எல்லாம். சரி, இப்போ இந்த 4 மலக்கை நம்ம அவங்களுடைய பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். முதலாவது மலக்கு யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது ஹதரத் மீகாயில், மூன்றாவது இஸ்ராஃபீல், நாலாவது இஸ்ராயில். இஸ்ராயில் இவங்க தான் ரூஹை எடுக்கக்கூடிய பொறுப்புல உள்ளவங்க. அவர்களுக்கு கீழாகவும் நிறைய மலக்குமார்கள் பொறுப்புல இருக்கிறாங்க. சரி, இந்த 4 வானவர்களை தவிர இன்னும் பல வானவர்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இந்த 4 வானவர்களை தவிர இன்னும் பல வானவர்களை பற்றியும் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய சில பேருடைய பணி என்ன அப்படின்னா, அதுல ஒண்ணு யாரு? கிராமன் காத்திபீன். கிராமன் காத்திபீன் அப்படின்னு அவங்க வந்துட்டு ஒரு 4 வானவர்கள் இருக்கிறாங்க. அவங்க இருவர் பகலிலும் இருவர் இரவிலும் ஒரு அடியானோடு இருப்பாங்க. ஒரு அடியானோடு இருப்பாங்க. ஒரு வானவர் அடியானுடைய வலது தோளிலையும் அதே போல இன்னொரு அடியான் இடது தோளிலையும் இருப்பாங்க. நன்மைகளை எழுதுறதுக்கும் அதே போல தீமைகளை இவங்க பதிவு செய்வாங்க. ஷிஃப்டிங் மாறி மாறி, ஷிஃப்டிங் மாறி மாறி செய்வாங்க. இதுவும் வந்து சூரத்துல் இன்ஃபிதார் அப்படிங்கிற சூறாவுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. 11, 12வது ஆயத்துக்குள்ள குர்ஆன்ல வரக்கூடிய விஷயங்கள். அடுத்தது இன்னும் சில வானவர்கள் இருக்கிறாங்க. மனிதனை வந்து ஆபத்துக்கள் முசீபத்துகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய பணியில இருக்கிறாங்க. அவர்கள் அடியானின் முன்னும் பின்னும் இருந்து பாதுகாப்பு தர்றாங்க. இவங்களுக்கு ஹஃபதா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் சூரத்துல் அன்ஆம்ல 61வது ஆயத்திலையும் சூரா ரஅதுல 11வது ஆயத்திலையும் வருது. இவங்க யாருன்னு சொன்னா ஹஃபதா. ஹஃபதா அப்படிங்கிற மலக்கு அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்றான் ஹஃபதா அப்படிங்கிற மலக்கு. சோ நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன செயல்களும் கூட பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதே போல ஆபத்து, நம்ம சில சந்தர்ப்பத்துல கீழே வழுக்கி ஸ்லிப்பாகி விழுற மாதிரி போவோம், டக்குன்னு ஏதோ யாரோ தூக்கி விட்ட மாதிரி எந்திரிச்சிடுவோம். இது எல்லாருக்கும் எல்லா சந்தர்ப்பத்திலையும் இந்த அனுபவம் இல்லைன்னாலும், ஆனா கண்டிப்பா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கும். கீழே விழுற மாதிரி போயிருப்போம், ஆனா நம்ம எந்திரிச்சிடுவோம். நம்ம எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நம்ம அப்படி ரெடி ஆயிடுவோம். அது என்ன அப்படின்னா, அதுதான் ஹஃபதா அப்படிங்கிற மலக்குகள் மனிதனை காப்பாற்றக்கூடிய அந்த பொறுப்புல. இது குரான்ல சூறாவுல வரக்கூடிய விஷயம். அதே போல சில வானவர்கள் மனிதன் இறந்த பிறகு கபருக்குள்ள அவனிடத்துல கேள்வி கேட்கக்கூடிய பணியில இருக்கிறாங்க. இவங்களுக்கு பேர் என்ன? முன்கர் நக்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இவங்க பேர் என்ன? முன்கர் நக்கீர், கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மலக்குகள். அல்லாஹ் தாலாவுடைய இந்த அனைத்து வானவர்களையும் நம்புவது அவசியம். யார் அவங்களை நிராகரிக்கிறாங்களோ அவர்கள் முஃமினாக ஆக முடியாது, முஃமினாக ஆக முடியாது அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இது வரைக்கும் நான் அதாவது எத்தனை கோடி மலக்குகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை நமக்கு தெரியாது. மலக்குகளை படைத்தது அல்லாஹ். மலக்குகளை அல்லாஹ் தஆலா நூர் அப்படிங்கிற ஒளியால் அல்லாஹ் தஆலா படைச்சான். இப்ப நீங்க இந்த டிஸ்பிளேல பாக்குறீங்களா, நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல வந்துட்டு Malayika அப்படின்னு அரபில வந்துட்டு வாசகம் எழுதியிருக்கு. சரியா? Malayika அப்படின்னு இந்த இடத்துல வாசகம் எழுதியிருக்கு. சரி, அடுத்து அதனுடைய தமிழ் மீனிங் என்ன? அதனுடைய தமிழ் மீனிங் வானவர்கள் அப்படின்னு இங்க எழுதியிருக்கும். மூணாவது இதை நீங்க நோட் பண்ணியிருக்கலாம் சிலர், இப்ப பாத்துங்க, இது வந்துட்டு ஒரு விங்ஸ், ரெக்கையை விரித்தது போல ஒரு உருவம் நிக்கிற மாதிரி இருக்கு. ரெக்கையை விரித்தது போல ஒரு உருவம் நிக்கிற மாதிரி இருக்கு. சரி, நம்ம வந்துட்டு இதுக்கு நம்ம எக்ஸாக்டான உருவம் நம்ம கொடுக்க போறது இல்ல, கொடுக்க தெரியாது நமக்கு. ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு மலக்கு அப்படிங்கிறவங்க எப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 100 ரெக்கையை உடையவர்கள், 600 ரெக்கை. ஏன்னா 600 ரெக்கை சித்தமையா 600 ரெக்கை உடையவங்க. அவங்க அந்த ஒரே ஒரு ரெக்கையால தான் இந்த முழு உலகத்தையும் ஒரு ரெக்கையை விரித்தார்கள் என்றால் முழு உலகமும் அதுக்குள்ள கவர் ஆயிடும். அப்படின்னா அந்த மலக்கினுடைய சைஸ் என்ன, எவ்வளவு ஒரு பெரிய உருவமாக இருக்கும். முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறாங்க. எப்போ ஃபர்ஸ்ட் வஹி இறங்குது, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படிங்கிற முதலாவது அந்த ஆயத்து வசனம் இறங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த முழு தோற்றத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்தோன்னா தான் பயந்துட்டாங்க. எந்த அளவுக்கு வருது, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில நமக்கு எக்ஸாக்ட் அளவு யாருக்குமே தெரியாது, முழு அந்த வானத்தையும் பூமியையும் கவர் பண்ண மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த தோற்றம். அதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல பதட்டம் வந்து பயந்துட்டாங்க. பயந்துதான் வீட்டுல போய் படுக்கிறாங்க. படுத்தோன்னு அதான் வந்தாங்க, அந்த வஹி வந்து கொடுத்தாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நெஞ்சோடு நெஞ்சாக அணைத்தார்கள். ஃபைல் டிரான்ஸ்பர் ஆனிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜுரம் தாங்க முடியாம வந்து படுத்துட்டாங்க. ஜம்மிலூனி ஜம்மிலூனி தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, எனக்கு போர்வையை போர்த்தி விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. போர்வையை போர்த்தி விடப்பட்டுச்சு. ஜுரம் தூக்கி தூக்கி போட்டுச்சு பயத்துல. உடனே அவங்கள தன்னுடைய சிறிய தந்தை அவங்கள்ட்ட ஹதீஜா ரதி அவங்க கூட்டிட்டு போறாங்க. அவங்க ஒரு அந்த வேதத்தை படித்த யூத ஒரு பெரிய யூத அறிஞராக இருந்தாங்க. அவங்க போன உடனே இந்த மாதிரி நடந்தது, இப்படி ஒரு நபர் வந்தாங்க, இப்படி ஒரு தோற்றமுடைய ஒருத்தர் வந்தாங்க, இப்படி எல்லாம் பேசினாங்க, இப்படி ஜுரம் வந்துடுச்சு அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, இவங்க தான் இறுதி நபி, he is the last and final prophet ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி அந்த அடையாளங்கள், முத்திரை, முதலில் உள்ள முத்திரை, இதையெல்லாம் வச்சு இவங்க இறுதி நபி வந்தது பேரு கெப்ராயில், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கெப்ராயில்ட்டு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்தது, கொண்டு வந்தது வஹி, இவங்க வேதம், இவங்க நபி அப்படின்னு சொல்லி அவங்க தான் டிக்ளேர் பண்றாங்க, வரக்கத் இப்னு நௌஃபல் அப்படிங்கிறவங்க. சோ செய்தி என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அந்த நபி, அதாவது ஒரு மலக்கினுடைய தோற்றம் அப்படிங்கிறது ரெக்கை போல இருக்கும் அப்படின்னு நம்ம ஹதீஸ்கள்ல பாக்குறோம். ஸோ அது ஒரு இமேஜினேஷன், அவ்வளவுதான் இமேஜினேஷன். நேரா கண்ணால யாரும் பார்த்தவங்க இருக்கிறாங்களான்னா இல்ல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். மலக்குமார்களை நம்பணும். என்னன்னு நம்பணும்? இந்த மலக்கு தான் எனக்கு உணவு தராரு, இந்த மலக்கு தான் மழையை பெய்ய வைக்கிறாரு, இந்த மலக்கு தான் என்னை கீழே விழாம காப்பாத்தினாரு, இந்த மலக்கு தான், இந்த மலக்கு தான், இந்த மலக்கு தான் அப்படின்னு நம்புறதல்ல. நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, இந்த மலக்கு அல்லாஹுடைய ஒரு படைப்பு, இந்த மலக்குக்கு அல்லாஹ் இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு தான் நம்பிக்கை போகணுமே தவிர, இந்த மலக்கு தான் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கைக்கு போயிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்பிக்கை அதாவது ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி, நான் மலக்கை கொண்டு ஈமான் கொள்றேன் அப்படின்னா என்ன? மலக்க நம்புறேன்னு இல்ல, மலக்கு அல்லாஹுடைய ஒரு படைப்பு என்று நம்புறேன் அப்படின்னு நம்முடைய நம்பிக்கை எங்க திரும்பணும்? அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். இந்த மலக்கு நமக்கு நன்மையை செய்ய நாடினால் அல்லாஹ் நாடலைன்னா நன்மை செய்ய முடியாது. மலக்குக்கு அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கவும் இல்லை. எந்த மலக்கும் எந்த ஒரு மனிதனுக்கோ எந்த ஒரு படைப்புக்கோ ஒரு நன்மையும் செஞ்சிட முடியாது, ஒரு தீமையும் செய்துவிட முடியாது. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம மலக்கால அசையவும் முடியாது. லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் என்ன கட்டளையை விதித்திருக்கிறானோ அந்த கட்டளையை தான் செய்ய வேண்டுமே தவிர தன்னுடைய சுய இஷ்டத்திற்கு எந்த மலக்காலும் செயல்பட முடியாது. சோ இந்த நம்பிக்கை நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இந்த மலக்குடைய விஷயத்துல ஒரு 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 முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது எந்த வீடுகள்ல குர்ஆன் ஓதப்படுகிறதோ, எந்த வீடுகள்ல குர்ஆனுடைய முதாக்கராக்கள், குர்ஆனுடைய முதாக்கரா அப்படின்னா மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அல்லது கற்றுக்கொள்ளப்படுகிறதோ ஒரு வீட்டுல அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல மலக்குமார்களுடைய அந்த ஒரு வருகை ஏற்படுது. ஹதீஸ்ல வருது, எங்க குர்ஆன் ஓதப்படுதோ அங்க மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள், ஹதீஸ்ல வருது. எந்த இடத்துல குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட, ஆஹிரத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படுதோ அதைத்தான் முதாக்கரான்னு சொன்னேன். அந்த விஷயங்கள் கருத்துகள் பரிமாறப்படுதோ அந்த இடத்துல மலக்குமார்களுடைய வருகை வருது. சோ அந்த அந்த இடத்துல நம்முடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த தாக்கம் அவர்களுக்கு ஏற்படும், மலக்குமார்களுடைய சிஃபாத் அவங்களுக்கு ஏற்படுங்கிறத நல்ல மனசுல பதிய வைக்கணும். எங்க எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுதோ அல்லது குர்ஆனுடைய விஷயங்கள் எந்த வீட்டுல டிஸ்கஸ் பண்ணப்படுதோ, சில வீட்டுல ஓதி கொடுக்குறாங்க, அந்த வீட்டுல அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுறாங்க, ஹதீசுகள் கருத்துக்கள் பரிமாறப்படுது அப்படின்னா மலக்குமார்கள் அந்த இடத்துக்கு வருகை தராங்க, மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். சோ மலக்குமார்கள் ஒரு வீட்டுல எந்த பொருளை கொண்டு வர்றோமோ அந்த பொருளுடைய ஒரு வாசனை உண்டாகும். யதார்த்தமான விஷயம். மல்லிகைப்பூ கொண்டு வந்தா மல்லிகைப்பூ மணக்கும், சந்தனம் கொண்டு வந்தா சந்தனம் மணக்கும், சாம்பிராணி போட்டா சாம்பிராணி மணக்கும். வீட்டுல என்ன சுவையான உணவு செய்யுமோ அதனுடைய மனம் வீட்டை ஆக்குப்பை பண்ணும். அதே போலதான் மலக்குகள் வீடுகள்ல குர்ஆன் ஓதுவதின் காரணமாக மலக்குகளுடைய வருகை இருக்கிறது. சோ மலக்குகள் வருகை தந்தா மலக்குகளுடைய தன்மைகள் வீட்டுல உண்டாகும், அந்த கேரக்டருடைய இம்பாக்ட் ஏற்படும், கேரக்டருடைய இம்பாக்ட், அந்த தாக்கம் ஏற்படும். மலக்குகளுடைய கேரக்டர் என்ன? லா யஅசூன் அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹ் என்ன கட்டளையை கொடுத்தானோ அந்த கட்டளைக்கு மலக்குகள் மாறு செய்ய மாட்டார்கள். அந்த தாக்கம் வீட்டுல உள்ளவங்களுக்கு ஏற்படும். சோ நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில தீனுடைய விஷயம் உருவாகணும் அப்படின்னு சொன்னா நாம நம்முடைய வீடுகள்ல இந்த நம்பிக்கையோட குர்ஆனுடைய முதாக்கராக்கள், குர்ஆனை பற்றி உள்ள விஷயங்களை நாம நம்முடைய வீடுகள்ல பேச வேண்டும். நம்முடைய வீடுகள்ல நாம் அதை பத்தி உண்டான விஷயங்களை, கருத்துக்களை பரிமாற வேண்டும். சோ இதை செஞ்சோம் அப்படின்னா உண்மையிலேயே நம்ம குர்ஆன் ஓதுனா கூட வீடுகள்ல சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, கை குழந்தை இருக்குது, சின்ன சின்ன பிள்ளை இருக்கிறாங்க, பிள்ளைங்க அழுகுறாங்க, சமயத்துல சின்ன பிள்ளைங்க அழுகுறாங்க, உடல் இயலாமை ஆயிடுது அப்படின்னா தைரியமா நம்பிக்கையோட கான்பிடண்டா குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் ஓதுவதின் காரணமாக வீடுகள்ல மலக்குமாருடைய வருகை இருக்கும். மலக்குமார்கள் வந்தா வீட்டுடைய சூழல் அல்லாஹ் தஆலா மாத்துவான். ஸோ இதற்கு நேர்மாற்றமாக நம்முடைய வீடுகள்ல வேற வேற விஷயங்கள் வீட்டுல நடக்குதுன்னா அதுதான் வீட்டை ஆக்கிரமிக்கும். அதனாலதான் போட்டோ இருக்கிற வீட்டுல மலக்குமார்கள் போக மாட்டாங்கன்னு நம்ம பார்க்கணும். எந்த வீடுகள்ல உருவப்படம் இருக்குதோ அந்த வீடுகள்ல மலக்குமார்கள் போக மாட்டாங்க. நார்மலா மாற்று மத அன்பர்கள் இருக்கிறாங்க, நான் முஸ்லிம்ஸ் வீடுகள்ல பார்த்தா அவங்க ஞாபகார்த்தமா அந்த பழைய காலத்து போட்டோஸ் வந்து மாட்டியிருப்பாங்க.
முஸ்லீம் வீடுகள்ல பொதுவா அந்த பழக்கம் இல்லை. அந்த மாதிரி போட்டோக்கள் மாட்டக்கூடிய பொதுவான பழக்கங்கள் இல்லை. ஒரு சில இடங்கள்ல ரேர்லி அது இருக்கலாம். சின்ன பொம்மை கூட நம்ம மாட்டி வச்சிருப்போம். சின்ன பொம்மையை நம்ம அது ஒரு டால் அப்படின்னு சொல்லிட்டு அழகுக்காக நினைப்போம். ஆனா அதெல்லாம் இருந்தா வீட்டுல பரக்கத் வராது, வீட்டுல முசீபத்து தான் வருமே தவிர அது வராது. அப்படி இருக்கும்போது மூவிங் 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 அப்படி இருந்தா வீட்டுல என்ன சூழல் ஏற்படுங்கிறத நாமளே நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய வீடுகள்ல சதா எந்நேரமும் டைமிங் வச்சு 7 to 7:30, 7:30 to 8, 8 to 8:30 இப்படி 12 மணி வரைக்கும் தொடர்ந்து சீரியலா இருந்தா வீட்டுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத நாம யோசிச்சு பார்க்கணும். ஸோ ஈமானுடைய ரெண்டாவது விஷயத்துல ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளணும். மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளணும்னா என்ன? மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் என்ன பொறுப்பை கொடுத்தானோ அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடியவர்கள் மலக்குமார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை நாம என்ன செய்யணும், மனசுல கொண்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் இந்த மலக்குமார்கள் சம்பந்தப்பட்ட இன்னும் மேலதிகமான தகவல்களை நாம பிறகு பார்ப்போம். இப்ப நான் சொன்னதனுடைய எல்லா விஷயமும் அதெல்லாம் இன்னும் நிறைய செய்திகள் இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல இருக்குது. இதுல நான் நிறைய விஷயம் சொல்லலை, கொஞ்சம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அஸ்மா உல் மலாயிகத்தி வ அமாலுஹும், மலக்குமாருடைய பெயர்கள், அவங்கள பத்தி இன்னும் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்ட்டு இந்த டாபிக்ல வருது. முஹ்தவயாத் இதுல இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை பத்தி, அதாவது மலக்குமாருடைய படைப்பு எப்படி, அவங்களுடைய தன்மைகள் கேரக்டரிஸ்டிக் எப்படி, என்ன அவங்களுடைய பொறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே குர்ஆன் ஆயத்துக்களோட அவங்க அதனுடைய ஹதீஸ்களுடைய ஆதாரப்பூர்வமான அந்த நம்பகத்தன்மையான ஹதீஸ்களோட உள்ள எல்லா விஷயமும் இதுலயும் மென்ஷன் பண்ணப்படுது. இதிலிருந்து உள்ள விஷயங்களை தான் நான் ரொம்ப கம்மியா சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள்ல இன்னும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஈமான் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டுமோ, எந்த ஈமான் நம்மிடத்துல இருந்தா, எப்படிப்பட்ட நம்பிக்கை நம்மிடத்துல இருந்தா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்குமோ, அப்படிப்பட்ட ஈமானை நம்பிக்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்து அருள் புரிவானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. கபருக்கு போய்விட்ட எல்லா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. நம்முடைய கடைசி நேரத்தை பதட்டம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், சந்தோஷமாக மௌத்தை எதிர்பார்த்த வண்ணமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய கடைசி நேரத்தை அல்லாஹ் அமைப்பானாக. நாளை அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நிரப்பமாக பெற்ற முழுமையான முஃமின்களாக நம் அனைவரையும், நம்முடைய பெற்றோர்களையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் முழு உலக முஸ்லிம் மக்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.